சினிமா பாடல் அப்படின்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? பொதுவா சினிமா பாடல் அப்படின்னு சொன்ன உடனேயே நிறைய பாடல்கள் தங்களுக்கு பிடித்த பாடல் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ரசிகர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பிடித்த இசையமைப்பாளர், அவங்களுக்கு பிடித்த நடிகர் நடிகையர், அவங்களுக்கு பிடித்த பாடகர், அவங்களுக்கு பிடித்த கவிஞர்கள், இப்படி அவர்களுடைய பாடல்கள், அதாவது ரசிகர்களாக இருக்கின்றவர்கள் அந்த ரசிகர்களுக்கு ஏற்ற அந்த பாடல்கள் வருகிற பொழுது அவ்வளவு ஒரு சந்தோஷமா அந்த பாட்டை சொல்லுவாங்க. அது மட்டுமல்ல, எந்த நேரம் யாரை கேட்டாலும் அந்த பாட்டை பத்தியான விளக்கங்களை அவங்க சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம பல இடத்துல பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு பாடல் அதை எழுதி அந்த பாடலுக்கு ஏற்ற இசையை ஒரு இசையமைப்பாளர் தந்து அந்த பாடலுடைய ஆசிரியரும் இசையமைப்பாளரும் சேர்ந்து அவர்களுக்கு என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதை பாடுகின்ற ஒரு பாடகர் கிடைத்து அதை சரியாக பாடிவிட்டால் அந்த பாடல் எல்லோருக்கும் பிடித்த விதமாக ஆயிடுச்சுன்னா அதை விட வேற என்னங்க வேணும்? எத்தனை ஆண்டுகளானாலும் அந்த பாடல் நிலைத்திருக்கும். எப்ப கேட்டாலும் அந்த பாட்டை எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பழைய பாடல்கள் நிறைய இருக்கு. அது சொல்லணும்னு சொன்னா பழைய பாடல்களா அப்படின்னு கூட சில பேர் நினைக்கலாம். ஆனா இன்னைக்கு எத்தனையோ பாடல்களை வந்து நம்ம நினைவில் வைத்துக் கொள்ளலாம், குழந்தைகள் எல்லாம் பாடலாம். ஆனா பழைய பாடல்னு நம்ம எதையும் ஒதுக்கிவிட முடியாது. பழைய பாடல்கள் பாடிய பரிசு பெற்றவர்கள் எல்லாம் உண்டு என்பது உங்களுக்கும் தெரிந்த ஒன்றுதான் இல்லையா? ஆகையினால இன்னைக்கு ஒரு பாடல் அசல் எது நகல் எது தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. திரைப்பட பாடல்களில் எத்தனையோ பாடல்கள் இருந்தாலும் ஒரு சில பாடல்கள் குறிப்பிட்டு சொல்லுகின்ற பாடல்கள் அது எந்த வகையை சார்ந்தது, கவிஞர்கள் எப்படி தந்திருக்கிறார்கள், எங்கிருந்து எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பாடல் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எங்கிருந்து எடுத்த பாடல், எப்படிப்பட்ட பாடல்? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பின் மாங்குடி கே முத்தமிழ் செல்வன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவருடைய பாடல்கள் அப்படின்னு சொன்னா எல்லா பாடல்களுமே சமுதாய நோக்கம் கொண்டது. பொது உடைமை தத்துவத்தை அப்படி சொல்லி இருப்பார் அவருடைய பாடல்களில். குறைந்த வயதுடையவர், குறைவான பாடல்கள் எழுதினாலும் இன்றளவும் திரைத்துறையில் நிறைவான ஒரு கவிஞர் என்ற பெயரை பெற்றவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். அவரு எழுதின பாடல்கள் எத்தனை ஆண்டுகள் ஆனால் என்ன, இன்னைக்கு வரைக்கும் அந்த பாடல்கள் மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்குல்ல. தூங்காதே தம்பி தூங்காதே,
தூங்காதே தம்பி தூங்காதே,
சின்ன பயலே சின்ன பயலே செய்திகளடா,
சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா.
அதுல ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு இல்லையா? இன்னொரு பாட்டு இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
காடு விளைஞ்சென்ன மச்சான் கையுங்காலும் தானே மிச்சம் அப்படின்னு ஒரு உழைப்பாளியினுடைய மன இயக்கத்தை எப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கறத வந்து அவருடைய பாடல்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தத்துவ பாடல்கள் மட்டும் இல்லைங்க, அவருடைய காதல் பாடல்கள், காதல் கவித்துவம், அந்த கனிரசம் கொட்டக்கூடிய வரிகளை தந்து பாடல் தந்திருப்பார். அவருடைய பாடல்கள் எல்லாம் ரொம்ப பேருக்கு வந்து அவருடைய தத்துவ பாடல்கள் தெரியும். ஆனால் பட்டுக்கோட்டையை ரசிக்கின்றவர்கள் அவருடைய காதல் பாடல்களும் கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கல்யாண பரிசுல எல்லா பாட்டும் அவருடைய பாட்டு தான். துள்ளாத மனமும் துள்ளும்,
துள்ளாத மனமும் துள்ளும்,
உன்னை கண்டு நானாட,
உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட.
தங்க பதுமையில முகத்தில் முகம் பார்க்கலாம்,
முகத்தில் முகம் பார்க்கலாம் விரல் நகை.
ஆசையினாலே மனம்,
ஆசையினாலே மனம் அஞ்சது கெஞ்சது தினம்.
ஆடை கட்டி வந்த நிலவோ,
ஆடை கட்டி வந்த நிலவோ கண்ணில் மேடை கட்டி ஆடும் எழிலோ.
இப்படி பல பாடல்களை சொல்லலாம். காதல் பாடல்கள்ல கூட அவருடைய பொது உடைமை தத்துவத்தை வந்து உள்ள அழகா வச்சிருப்பாரு. அந்த பாடல் பாதி பாடல் வந்து இந்த மாதிரியான கருத்தும், பாதி பாடல் அவருடைய காதலை சொல்லுகின்ற பாடலாகவும் இருக்கும். ஆட வந்த தெய்வம் அப்படின்னு ஒரு படம், அதுல சொட்டு சொட்டுன்னு சொட்டுது பாரு இங்கே, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாரு அங்கே.
சொட்டு சொட்டுன்னு சொட்டுது பாரு இங்கே.
அதாவது ஒரு ஏழை அவருடைய வீடு அது ஒழுகக்கூடிய அளவுல வந்து அவருடைய கூரை இருக்கு. அப்ப தண்ணி உள்ள ஒழுகின்ற போது தட்டை வச்சு அந்த தண்ணி பிடிப்பாங்க. அப்ப இந்த பாட்டு வரும், சொட்டு சொட்டுன்னு சொட்டுது பாரு அங்கே, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாரு இங்கே அப்படிங்கிறது பாட்டு. ஆனா அவர் அதுக்குள்ள சொன்ன செய்தி என்ன? அதுதான், கஷ்டப்படும் ஏழை சிந்து வேர்வை துளி போலே அவன் கஞ்சிக்காக கலங்கிடும் கண்ணீர் துளியை போல. அந்த அம்மா சொல்லுவாங்க, முட்டா பயலே மூளை இருக்கா என்று ஏழை மேல துட்டு படைச்ச சீமா அள்ளி கொட்டுகிற வார்த்தையை போல. போற போக்குல சொல்ற ஒரு செய்தி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லிடுவார். அப்புறம் பாதி பாடலுக்கு மேல அவர்களுடைய அந்த காதல் வரிகள் வரும். ஆக தன்னுடைய கருத்தை எப்படி ஆழமா சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் பட்டுக்கோட்டையார் அப்படிங்கிறது தெரியும். அதுக்குதான் அவர் பாட்டுக்கோட்டையார் அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. இப்போ நாம இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில சொல்ல வந்த செய்தி என்ன அப்படின்னா, அசலாக ஒரு பாடல், அதை எப்படி ரசிகர்களுக்கு தரலாம் அப்படின்னு பட்டுக்கோட்டையார் அதை நகலெடுத்து தந்தது போல ஒரு பாடல், வள்ளலாருடைய பாடல், ஒரு அழகான பாடல், வள்ளலாருடைய பாடல்.
அது எப்படி இங்கே காதல் பாடலாக மாறியது அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நாம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, அசல் ஒரு பாடல், இதை எல்லோருக்கும் தெரியுமா அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நகலாக ஒரு பாடலை பட்டுக்கோட்டையார் ரசிகர்கள் எப்படி விரும்புவார்களோ அப்படி ஒரு பாடலை தந்திருக்கிறார். அந்த பாடலை பத்தி தான் இன்னைக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஜூலை முதல் தேதி வெளிவந்த படம். அந்த காலத்துல எல்லாம் ஒரு படம் வெளியாகின்றது, அது ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா போஸ்டர் ஒட்டுவாங்க எல்லா இடத்துலையும். இன்னைக்கு வந்து கையிலேயே நம்ம செல் வச்சிருக்கிறோம், உடனே உலகத்தில் நடக்கிற எல்லா செய்தியும் தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அது அந்த காலத்துல அப்படி இல்லை. படம் வர போறதுக்கு முன்னாடி போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க. எப்படி ஒட்டியிருந்தாங்க தெரியுமா? அதாவது அல்லல் பட்டு ஆற்றாத அழுத கண்ணீர் அற்றே செல்வத்தை தேய்க்கும் படை எனும் வள்ளுவரின் தெள்ளு தமிழ் கூறும் அப்படின்னு போட்டு ஜூபிட்டரின் எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அப்படின்னு எழுதி இந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு போட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், இப்படியெல்லாம் தமிழை எவ்வளவு ஒரு அழகா வளர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இன்னைக்கு நம்ம எத்தனையோ பாட்டு கேட்கிறோம், எவ்வளவு வித்தியாசமான செய்திகள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த காலத்துல இப்படி ஒரு வித்தியாசமா திரைப்பட வரலாறுங்கிறது எவ்வளவு ஒரு ஆழமா வளர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். மூலக்கதை வந்து ஆஹ் மா லக்ஷ்மணன், கதை வசனம் கலைஞர் மு கருணாநிதி, இதனுடைய இயக்கம் வந்து பிரகாஷ் ராவ். இதுல Gemini Ganesan, P Sarojadevi, M N Nambiar, M N Rajam, K A Thangavelu மற்றும் பலர் நடித்த படம் இந்த படம். இதுல ஒரு பாட்டு, என்ன பாட்டு? படத்தை சொன்ன உடனே ரொம்ப பேருக்கு இந்த பாட்டு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். வள்ளலார் சொல்றார், தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, நாதர்முடி மேலிருக்கும் வெண்ணிலாவே, நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவே அப்படின்னு சொல்றார். அப்படியே இங்க வாங்க, எண்ணருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே,
என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே.
நாதர்முடி மேலிருக்கும் வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவே, கண்விழிக்கும் தாரகைகள் வெண்ணிலாவே, காவல் காக்கும் தோழியரோ வெண்ணிலாவே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. வள்ளலார் சொல்லுகின்ற வரிகள் அப்படியே பாடலாக இங்கே காதலியை நோக்கி பட்டுக்கோட்டையார் நமக்கு தந்திருக்கிறார். இன்னும் சொல்லணும் அப்படின்னா அந்த நாலு வரிகள் இல்ல, பெரிய பாடல் அது. சச்சிதானந்த கடலில் வெண்ணிலாவே, நானும் தவழ்ந்து வாழ வேண்டுகிறேன் வெண்ணிலாவே அப்படின்னு சொல்லுவார்.
ராப்பகலில்லாவிடத்தே வெண்ணிலாவே, நானும் இருக்க வேண்டும் எண்ணுகிறேன் வெண்ணிலாவே அப்படின்னு அவர் சொல்றார். அதைத்தான் இங்க பட்டுக்கோட்டையார் அப்படியே அந்த பாட்டு முழுவதும் அப்படியே சொல்லியிருப்பார். அதனால கவிஞர்கள் வந்து இப்ப இந்த பாட்டை வந்து யாருக்கும் வள்ளலாருடைய பாடல்கள் வந்து தெரிந்தவர்கள் பாடியிருப்பார்கள், படிச்சிருப்பார்கள். ஆன்மீகம் தெரிந்தவர்கள் அதை படித்து வேண்டும் என்று படித்தவர்களுக்கு அந்த பாடல் தெரியும். ஆனால் இந்த பாடல் பொதுமக்களுக்கு எல்லோருக்குமாக போய் சேர்ந்திருக்கும் இல்லையா? அப்படி அதை மாற்றி அதை சாதாரணமா சொல்றது. கன்னத்தில் காயம் என்ன வெண்ணிலாவோ, காதலன் தான் கிள்ளியதோ வெண்ணிலாவே அப்படின்னு சொல்லியிருப்பார். எவ்வளவு ஒரு அழகா அவர் சொல்லியிருக்காரு பாருங்க. அது சொல்லுகின்ற போது கள்ளமில்லா எண்ணிதயம் வெண்ணிலாவே, கண்ணியிடம் இருக்குதடி வெண்ணிலாவே. அவ வந்து எடுத்துட்டு போயிட்டா. அதை அவர் வந்து சொல்லும் போது சொல்லுவாரு, வள்ளிதனை நீ அறிவாய் வெண்ணிலாவே, வாங்கி வந்து தந்து விடு வெண்ணிலாவே அப்படின்னு சொல்லுவார். இந்த இடத்துல அவர் அழுத்தி சொல்லுவார் ஒரு செய்தியை, என்ன தெரியுமா? கெஞ்சினால் தரமாட்டாள் வெண்ணிலாவே, அதை திரும்பவும் சொல்லுவார், கெஞ்சினால் தரமாட்டாள் வெண்ணிலாவே, அதை கேட்காமல் பறித்து விடு வெண்ணிலாவே. ஏன்? அதுக்கும் அவர் காரணம் சொல்றார். எப்படி? அஞ்சிட தேவையில்லை வெண்ணிலாவே, அது அவள் தந்த பாடமடி வெண்ணிலாவே. எப்படி? ஏன்னா என்கிட்ட என்னுடைய இதயம் இல்ல, அதை அவ பறிச்சுட்டு போயிட்டா எனக்கு தெரியாம. அப்ப அதை எடுத்துட்டு வரணும்னா எனக்கு தெரியாம எடுத்துட்டு போலான்னு சொல்லி கொடுத்ததே அவ தானே, அதனால அதை நீ பறிச்சு எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு அழுத்தமா சொல்றார். என்னருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே. தன்னிலை காதலை வெண்ணிலாவின் மூலமாக தனக்கு ஏற்பட்ட அந்த நிலையை, ஆழமான காதலை பட்டுக்கோட்டையார் எப்படி சொல்லி இருக்கிறாருங்கிறது இந்த பாடல். வள்ளலார் தன்னுடைய நிலையை அந்த இறைவன்பால் எப்படி செலுத்தி இருக்கின்றார் என்பதற்கு அந்த பாடல். தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம்தான் சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, என்னருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே. அசலும் நகலும் கிட்டத்தட்ட ஒன்றாகவே பயணித்திருக்கின்ற ஒரு பாடல் இந்த பாடல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆகையினால வள்ளலாரின் அந்த பாடலை அழகாக நமக்கு ஒரு காதல் பாடலாக மாற்றி தந்திருக்கின்றார் பட்டுக்கோட்டையார். எல்லோரும் இன்னாட்டு மன்னர் என்ற இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கள், உங்களையும் மெய்மறக்கச் செய்யும் இந்த பாடல். என்ன நண்பர்களே, பாட்டை கேட்டுட்டு சொல்லுங்க. இன்றைய இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய கருத்தை எங்களுக்கு சொல்லுங்கள். நம்முடைய நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் அன்பின் மாங்குடி கே முத்தமிழ் செல்வன். வணக்கம் நண்பர்களே.
என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே நீ இளைய.